என் பெயர் ஆர்த்தி. எனக்கு வயது இருபது. நான் பிறந்த கிராமம் கல்மடுவு. இன்றும் நான் பிறந்தபோது நடந்ததை என் பாட்டி சொல்லியிருக்கிறார். அதை என் மனதிற்குள்ளேயே சுமந்து வருகிறேன். கல்மடுவு ஒரு குக்கிராமம். அங்கே நிலவிய ஒரு கொடூரமான பழக்கம் எங்கள் கிராமத்தின் மீது கருமேகம் போல கவிழ்ந்திருந்தது. பெண் குழந்தை பிறந்தால் கள்ளிப்பால் கொடுத்துக் கொல்லும் பழக்கம் தலைமுறை தலைமுறையாக இது தொடர்ந்தது. என் பெற்றோர் அப்பா கருப்பசாமி, அம்மா கண்ணம்மாள் ஏற்கனவே ஒரு ஆண் குழந்தையுடன் இருந்தனர். அம்மா மீண்டும் கர்ப்பமாக இருந்தபோது இம்முறை பெண் குழந்தை பிறந்தால் என்ன செய்வது என்ற பயம் அவர்களை வாட்டியது. ஒரு அதிகாலை பிரசவத்தில் மூதாட்டி ஒருவர் பெண் குழந்தை என்று சோகமாகச் சொன்னதும் என் அப்பா முகத்தில் விரக்தி, அம்மா கண்களில் கண்ணீர். நான் பிறக்கும்போதே மரண சாபத்துடன் பிறந்தேன். நான் பிறந்த சில நிமிடங்களிலேயே எனது அழுகுரலை கூட யாரும் ரசிக்கவில்லை. பாட்டி கள்ளிப்பால் கொடுக்க தயாரானார். எனக்கு அப்போது ஒரு சிறிய குறைபாடு இருந்தது. கால் சற்றே குறுகி கையும் வளைந்து இருந்தது. நான் நடக்கும்போது சற்று சிரமப்படுவேன். பாட்டி கள்ளிப்பால் கொடுக்க இருந்தபோது பக்கத்து வீட்டில் தீ விபத்து ஏற்பட்டது. குழப்பத்தில் பாட்டியின் கையிலிருந்து பால் செம்பு தவறி விழுந்தது. இந்த பரபரப்பில் நான் உயிர் தப்பினேன். பாட்டி என்னை ஒரு மூலையில் போட்டுவிட்டு தீயணைக்க ஓடினார். தீ அணைந்ததும் பாட்டிக்கு நான் உயிர் பிழைத்தது பிடிக்கவில்லை. குறைபாடுடன் ஒரு பெண் குழந்தை, இது குடும்பத்திற்கு நல்லதல்ல என்று முணுமுணுத்தார். ஆனால் என் தாய்மாமன் முருகேசன் உறுதியாக நின்றார். இவள் உயிர் தப்பியது தெய்வத்தின் அருள், இவளை நான் வளர்ப்பேன் என்றார். அப்பா அம்மாவுக்கும் அது ஆறுதலாக இருந்தது. என் மாமன் தன் பணத்தில் எனக்கு சிகிச்சை அளித்தார். முழுமையாக குணப்படுத்த முடியாது, ஆனால் நடை சரிவரும் என்றார் வைத்தியர். என் மாமாதான் எனக்கு நம்பிக்கை கொடுத்தார். அம்மா எனக்கு விடியல் எனப் பெயரிட். நான் ஆர்த்தி, ஆனால் எல்லோரும் என்னை விடியல் என்றே அழைத்தனர். நான் வளர வளர என் உடல் குறைபாடு எனக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்தது. என் நடையை பார்த்து மற்ற குழந்தைகள் சிரிப்பார்கள். நான் அழுவேன். ஆனால் மாமா முருகேசன் எனக்கு பெரிய பலமாக இருந்தார். அவர்கள் உன் உடலை பார்த்து சிரிக்கிறார்கள் விடியல், ஆனால் உன் அறிவை பார்த்து ஒரு நாள் வியப்பார்கள். உன் உடலின் குறைபாடு உன் வெற்றிக்கான ஒரு படிதான் என்பார். நான் படிப்பில் கவனம் செலுத்தினேன். என் வகுப்பில் முதல் மாணவியாக வந்தேன். என் உடல் குறைபாடு என்னை மேலும் உறுதியாக்க மட்டுமே உதவியது. என் மனம் ஒரு போர் வீரனைப் போல தயாரானது. நான் படிப்பில் சிறந்து விளங்குவதைப் பார்த்து பாட்டிக்கு என் மீது ஒருவித கசப்பு இருந்தது. இந்த பெண் குழந்தை ஏன் உயிர் பிழைத்ததென்று தெரியவில்லை என்பார். இது எனக்கு மனவலியை தந்தது. ஆனால் மாமா முருகேசன் பாட்டியின் பேச்சைக் கண்டு ஒருபோதும் வருந்த மாட்டார். அவர்தான் எனக்கு புத்தகங்களை வாங்கித் தருவார், கதைகள் சொல்வார், சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிப்பார். நீ ஒரு தனித்துவமான படைப்பு. உன் உடல் குறைபாடு உனக்கு ஒருவித வலிமையைத் தரும். ஒரு நாள் நீ எல்லாவற்றையும் சாதிப்பாய் என்பார். அவரது அன்பு பாட்டியின் வெறுப்பை எனக்கு மறக்கடித்தது. பள்ளிப்படிப்பு முடிந்ததும் கிராமத்தில் மேல் படிப்புக்கு வசதி இல்லை. என் குடும்பம் ஏழ்மையில் இருந்தது. என் தாய்மாமன் முருகேசன் மீண்டும் என் வாழ்க்கையின் திருப்புமுனையாக வந்தார். விடியல், உன் அறிவு இந்த உலகிற்கானது. நான் உனக்கு படிப்புக்கு உதவுகிறேன் என்றார். என்னை நகரத்தில் ஒரு கல்லூரியில் சேர்த்தார். கிராமத்திலிருந்து நகரத்திற்கு வருவது பெரிய சவால். ஆனால் மாமாவின் வார்த்தைகள் எனக்கு பெரிய பலம் தந்தன. நான் சமூக அறிவியலில் பட்டம் பெற்றேன். வகுப்பில் முதல் மாணவியாக வந்தேன். நகரத்தின் வெளிச்சம் எனக்கு புதிய பாதைகளை திறந்தது. கல்லூரியில் நான் ராஜேஷ் என்ற ஒரு நண்பனைச் சந்தித்தேன். அவன் ஒரு அரசியல்வாதியின் மகன். என் உடல் குறைபாடு அவனது கவனத்தை ஈர்த்தாலும் என் அறிவையும் பேச்சாற்றலையும் அவன் விரைவில் புரிந்து கொண்டான். ஒரு விவாதம் வகுப்பில் என் பேச்சைக் கேட்டு வியந்து போனான். விடியல், நீ நிச்சயம் ஒரு நாள் பெரிய ஆளாக வருவாய் என்றான். ராஜேஷ் என் உடல் குறைபாட்டை ஒருபோதும் ஒரு குறையாக பார்த்ததில்லை. அவன் எனக்கு நகர வாழ்க்கையையும் அரசியலையும் அறிமுகப்படுத்தினான். அவன் என் வாழ்க்கைக்கு ஒரு புதிய பரிமாணத்தை கொடுத்தான். கல்லூரி முடித்ததும் நான் சமூக சேவை செய்ய கல்மடுவுக்கு திரும்பினேன். கிராமத்தில் பெண் குழந்தைகளை கள்ளிப்பால் கொடுத்து கொல்லும் பழக்கம் இன்னும் இருந்தது. அதை மாற்ற நான் உறுதியாக இருந்தேன். சில இளைஞர்களை சேர்த்து கொண்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினேன். முதலில் கிராம மக்கள் கேட்கவில்லை. ஆனால் ஒரு கிராம பஞ்சாயத்து கூட்டத்தில் நான் இந்த பழக்கத்தால் சாக வேண்டியவள், இன்று நான் உங்கள் முன் நிற்கிறேன் என்றால் அது பெண்ணின் சக்தி என்று உணர்ச்சி பூர்வமாக பேசினேன். சிலர் என் பேச்சை கேட்டு மனம் மாறினர். அதுதான் எனது முதல் போராட்டம். கிராமங்களுக்கும் பரவியது. நான் பல கிராமங்களுக்குச் சென்று பெண்கள் உரிமை பற்றி பேசினேன். என் பேச்சு பலரையும் கவர்ந்தது. இந்த சமயத்தில் ராஜேஷ் என்னை சந்தித்தான். விடியல், நீ அரசியல் களத்திற்கு வர வேண்டும். உன் குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க வேண்டும் என்றான். நான் தயங்கினேன். அரசியல் களத்தின் சூழ்ச்சிகள் பற்றி பயந்தேன். ஆனால் ராஜேஷ், நீ இந்த போராட்டங்களையும் வெல்வாய், நான் உனக்கு ஆதரவாக இருப்பேன் என்றான். என் மாமா முருகேசனும் ஊக்கப்படுத்தினார். ராஜேஷ் தனது தந்தையின் கட்சியில் எனக்கு ஒரு முக்கிய பொறுப்பை வாங்கிக் கொடுத்தான். அது அரசியல் களத்தில் நான் வைத்த முதல் அடி. பல அரசியல்வாதிகள் என்னை பார்த்துச் சிரித்தார்கள். இவள் எப்படி அரசியல் செய்வாள் என்று கிண்டல் செய்தார்கள். ஆனால் நான் மனம் தளரவில்லை. ராஜேஷும் என் மாமாவும் எனக்கு துணையாக நின்றார்கள். நான் கூட்டங்களில் தைரியமாக பேசினேன். மக்களின் பிரச்சனைகளை பேசினேன். அவர்களுக்கு நம்பிக்கையாக இருந்தேன். ஒரு தேர்தலில் எனக்கு போட்டியிடும் வாய்ப்பு கிடைத்தது. எதிர்க்கட்சியினர் என் உடல் குறைபாட்டை வைத்து விமர்சித்தனர். நான் என் தேர்தல் பிரச்சாரத்தில், நான் இந்த சமூகத்தின் பலிபீடத்தில் இருந்து உயிர் பிழைத்தவள், என் வலி உங்களுக்கு புரியும், நான் உங்களுக்காக போராடுவேன் என்று பேசினேன். பல மக்கள் மனதை தொட்டது. தேர்தலில் நான் வெற்றி பெற்றேன். இது என் தாய்மாமன், பெற்றோர், ராஜேஷ் ஆகியோரின் நம்பிக்கைக்கும் என் விடாமுயற்சிக்கும் கிடைத்த வெற்றி. சட்டமன்றத்தில் நான் மக்களின் குரலாக ஒலித்தேன். பெண்கள் நலன், கிராமப்புற வளர்ச்சி என பல முக்கிய பிரச்சனைகளில் கவனம் செலுத்தினேன். என் நேர்மையும் கடின உழைப்பும் நல்ல பெயரை பெற்றுத் தந்தன. ஆனால் ஒரு எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டது. ராஜேஷ் எனக்கு மிகவும் நம்பிக்கையான நண்பன் எனக்கு துரோகம் இழைத்தான். அவன் வேறு ஒரு அரசியல் கட்சியின் ரகசிய முகவர் என்று தெரிய வந்தது. எனக்கு வந்த பதவி வாய்ப்பை அவன் வேண்டுமென்றே தடுத்தான். என் உலகம் தலைகீழாக மாறியது. என் மனம் வேதனையில் துடித்தது. ராஜேஷ் துரோகம் செய்ததை அறிந்ததும் நான் மிகவும் மனம் உடைந்தேன். என் கண்களிலிருந்து கண்ணீர் நிற்காமல் வழிந்தது. மாமா முருகேசனிடம் சொன்னேன், இது அரசியல் விடியல், நீ பலசாலியாக இருக்க வேண்டும் என்றார். ராஜேஷை சந்தித்தேன். அவன் தன் தந்தையின் கட்டளையால் செய்ததாகச் சொன்னான். என் நம்பிக்கை உடைந்துவிட்டது. இதுவரை உடல் குறைபாடு, கிராம பழக்கம் என போராடினேன். இப்போது நம்பிக்கை துரோகம் என்ற புதிய போராட்டம். நான் சிறிது காலம் அரசியலிலிருந்து ஒதுங்கினேன். என் உடல் குறைபாடு எனக்கு தைரியத்தை கொடுத்தது. கிராம பழக்கம் என்னை ஒரு போராளியாக்கியது. இந்த துரோகம் என்னை இன்னும் பலப்படுத்த வேண்டும் என்று உறுதியாக மீண்டும் அரசியலுக்கு வர முடிவு செய்தேன். நான் மீண்டும் அரசியலில் முழு வீச்சில் ஈடுபட்டேன். ராஜேஷின் துரோகம் எனக்கு ஒரு பாடமாக அமைந்தது. எனது திறமை, நேர்மை, கடின உழைப்பால் மக்கள் எனக்கு பெரிய ஆதரவு கொடுத்தனர். இந்தச் சமயத்தில் எனது பாட்டி கௌரிக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. நான் அவசர அவசரமாக கிராமத்திற்கு சென்றேன். பாட்டி படுத்த படுக்கையாக இருந்தார். என்னை அழைத்தார். விடியல், நீ பெரிய ஆளாக வருவாய். நான் உனக்கு ஒரு ரகசியம் சொல்ல வேண்டும் என்றார். நீ பிறந்த அன்று கள்ளிப்பால் கொடுக்க நான் தயாராக இருந்தேன். அப்போதுதான் தீ விபத்து நடந்தது. மக்கள் அனைவரும் தீயை அணைக்க ஓடினார்கள். ஆனால் அப்போது ஒருவன் உன்னை காப்பாற்ற விரும்பினான். அவன்தான் அந்த பாலை தவறவிட்டான். அவன்தான் அந்த தீயை வேண்டுமென்றே ஏற்படுத்தினான். அவன் அவன் உன்னை காப்பாற்றினான் என்று பாட்டி சொன்னார். நான் அதிர்ச்சியில் உறைந்தேன். யார் அது பாட்டி என்று கேட்டேன். பாட்டி கண்கள் கலங்கின. அவன் வேறு யாருமில்லை, உன் உன் அப்பா கருப்பசாமி என்று சொல்லிவிட்டு அவரது உயிர் பிரிந்தது. பாட்டியின் வார்த்தைகள் என்னை உலுக்கின. என் அப்பா கருப்பசாமி, அவர்தான் என்னை கள்ளிப்பால் மரணத்திலிருந்து காப்பாற்ற அந்த தீ விபத்தை வேண்டுமென்றே ஏற்படுத்தினாரா? ஏன் அவர் இந்த ரகசியத்தை இத்தனை நாளாக மறைத்தார்? நான் என் அம்மாவை கட்டி அணைத்து அழுதேன். அம்மா, அப்பா பற்றி பாட்டி சொன்னது உண்மையா என்று கேட்டேன். என் அம்மாவும் கண்ணீர் வடித்தார். ஆம் விடியல், உன் அப்பா அந்த பழக்கத்தை விரும்பவில்லை. ஆனால் கிராமத்தின் பயம் அவரை செயல்பட விடவில்லை. உன்னை கொல்ல அவருக்கு மனம் வரவில்லை. அவர்தான் அந்த தீயை மூட்டினார். உன்னை காப்பாற்றினார். கிராமத்தில் அவரை தண்டிப்பார்கள் என்று பயந்தார். அதனால்தான் அவர் எப்போதும் அமைதியாக இருந்தார் என்றார். எனது அப்பா எனக்காகச் செய்த தியாகம் என் கண்களில் கண்ணீரை வரவழைத்தது. அவர் எனக்கு உயிர் கொடுத்தவர் மட்டுமல்ல, என் உயிர் பிழைக்க ஒரு ஆபத்தான சதியையும் செய்திருக்கிறார். என் தந்தை ஒரு தியாகி. அவரது தியாகமே எனது பலம். என் அப்பாவின் தியாகம், என் தாய்மாமனின் அன்பு, என் அம்மாவின் ஆதரவு, ராஜேஷின் துரோகம், இவை அனைத்தும் என்னை செதுக்கின. நான் ஒவ்வொரு தடையையும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டேன். என்னுடைய உடல் குறைபாடுகள் எனக்கு ஒரு தனி அடையாளத்தை கொடுத்தன. நான் மீண்டும் பெரிய அளவில் அரசியல் பணியாற்றினேன். எனது திறமை, நேர்மை, கடின உழைப்பால் மக்கள் எனக்கு பெரிய ஆதரவு கொடுத்தனர். எனது அரசியல் பயணம் உச்சத்தை அடைந்தது. ஒரு நாள் மாநிலத்தின் முதலமைச்சர் பதவிக்கு நான் போட்டியிட்டேன். நான் ஒரு பெண், குறைபாடுகளுடன். ஆனால் மக்கள் எனக்கு வாக்களித்தார்கள். என் கிராமம் கல்மடுவு எனக்கு மிகப்பெரிய ஆதரவு கொடுத்தது. நான் இந்த பழங்குடி மக்களை பார்த்து பேசினேன். நான் கள்ளிப்பால் கொடுத்து கொல்லப்பட இருந்த ஒரு பெண். என் உயிர் பிழைத்தது உங்கள் நம்பிக்கைக்காக. நான் உங்கள் குரலாக இருப்பேன் என்று சொன்னேன். தேர்தலில் நான் இந்த பெரிய வெற்றி பெற்றேன். கல்மடுவின் விடியல் மாநிலத்தின் முதலமைச்சராக பதவியேற்றாள். நான் கோட்டையின் உச்சிக்குச் சென்றேன். என் முதல் கொள்கையாக பெண் சிசு கொலைக்கு எதிராக கடுமையான சட்டம் கொண்டு வந்தேன். நான் ஒரு சாதாரண பெண்ணாக பிறந்து மரணத்தின் வாயிலில் இருந்து தப்பித்து இன்று நாட்டின் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக நிற்கிறேன். இது என் கதை மட்டுமல்ல, நம்பிக்கை கொண்ட ஒவ்வொரு பெண்ணின் கதை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.